ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி பிடிக்கிற கோல்டு, சளி, இருமல் இந்த மாதிரி தொல்லையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு சூப்பரான 3 நேச்சுரல் ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது மூணுமே ரொம்பவே ஈஸியான கம்மியான இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்கிறது. உங்களுக்கு இதில் எது வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் ஒரு 2 துண்டு கற்கண்டு போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது ஊறின அப்புறமா அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் இதை ஊற்றி அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணுங்கள். இதில் ஒரு 3 பிரியாணி இலை, கொஞ்சமாக வந்து நசுக்குன இஞ்சி, தோல் சீவிட்டு நசுக்குன இஞ்சி இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சியை கழுவிட்டு அதுக்கப்புறம் நசுக்குங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கப் இருக்கிறது வந்து 3/4 கப்லேருந்து அரை கப் அளவுக்கு வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கல்கண்டு சேர்த்துருக்கோம். அந்த கல்கண்டு வந்து ஊறின அப்புறமா இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரம் போல் வச்சிட்டோம்னா அது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா எடுத்து அப்படியே அடுப்பு மேலே வச்சு நம்ம இந்த இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா இதை அப்படியே வடிகட்டிட்டு அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுங்க, குடிக்க வைங்க. இது கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு இதை மிதமான சூடில் வச்சு பொறுமையாக கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து இது நல்லா வந்து கொதிச்சு அதில் இருக்க அந்த ஃப்ளேவர்லாம் வந்து வெளியில் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அதோட பசங்களுக்கும் வந்து ஒரு மெடிசன்னு தெரியாமலே அவங்களும் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப அதிகமாக இருமலோ சளியோ வந்து இருக்குது அப்படின்னாலோ, இல்லை அடிக்கடி வந்து கோல்டு பிடிச்சிக்குது அப்படின்னா வயிறு வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடுது, இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இதை எந்த டைமில் வேணால் கொடுக்கலாம், டைமிங்லாம் கிடையாது. ஆனால் காலையில் வெறும் வயிற்றில் இதை கொடுத்துட்டிங்கன்னா செம்ம சூப்பராக உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை காலையில் சாப்பிட்டாங்கன்னா நீங்கள் அப்புறமா கூட ஒரு 11 மணி போல் அந்த மாதிரி கொஞ்சம் வந்து சாப்பிட்டு அப்புறமா ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டு கொடுங்க. இப்போ மதியம் சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதை கொடுக்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்குறது செம்ம சூப்பரான ஒரு 100% உடனே ரிசல்ட் கிடைக்கிற டிப்ஸாக இருக்கும். இப்போ ரெண்டாவது ரெமெடிக்கு ஒரு 10-15 துளசி இலை போல் எடுத்து நல்லா கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு கழுவுன இந்த துளசி இலை எல்லாத்தையும் நல்லா வந்து இடித்து இதுலேருந்து சாறு எடுத்துக்கோங்க. இல்லை கையிலேயே கூட கசக்கி நீங்கள் சாறு எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் வச்சு இதை புழிஞ்சு வந்து சாறு எடுத்துக்கலாம். அப்போ வந்து கரெக்டான சாறு நமக்கு முழுசாக கிடச்சிரும். இதுவே வந்து அம்மியில் இடித்தாலும் அதில் வந்து தண்ணி சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இடித்து எடுத்தாலுமே இல்லை உரசி எடுத்தால் அந்த மாதிரி எது பண்ணாலுமே தண்ணி வந்து நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஆகிடும்ல. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கையில் போட்டு கசக்கி எடுத்தோம்னா சாறு நல்லா வரும். ஆனால் இலை வந்து ரொம்ப முத்துன இலையாக இருந்தால் சரியாக வராது. அதனால் நீங்கள் வந்து நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த சாறை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா இதில் அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இதில் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு இந்த துளசி இலையில் ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேனை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை அந்த கிண்ணத்தில் சேர்க்குறத விட இந்த ஸ்பூன்லேயே நம்ம இதை ஊற்றிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்பூன் தான் வரும் இது மொத்தமாக சேர்த்து.
அதனால் இந்த சாறு வந்து நான் அப்படியே எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றில் இதை கொடுத்து பாருங்கள். எப்படியாப்பட்ட இருமலாக இருந்தாலும் சரிங்க, உடனே சரியாயிடும். நீங்கள் நல்லா வந்து ஒரே நாளில் சேஞ்சஸ் பார்க்கலாம். நல்லா கொடுத்த உடனே குழந்தைங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். 100% நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையவும் கிடையாது. பாருங்கள், சின்ன சைஸ் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்தது. இது நல்ல பெரிய சைஸு. நான் கலக்கிறதுக்காக இதை நல்ல பெரிய ஸ்பூனாக கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி நம்ம கலக்கும் போது இந்த தேன் வந்து அதில் மொத்தமாக மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு குடிச்சிருவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. பொதுவாக மெடிசன்னாலே குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அழறதால அவங்க பேனிக் ஆனாலே ரொம்ப அதிகமான பிரச்சனை. இருமல் அதிகமாக வரும், தும்மல் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் அழ அழ அவங்களுக்கு சளியும் இன்னும் கொஞ்சம் கூட ஆரம்பிக்கும். அந்த கட்டிகிட்டு இருக்க சளி வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நேச்சுரலான பேசிக்கான ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. எம்டி ஸ்டொமக்கில் இதை கொடுங்க. அடுத்த ரெமெடிக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் மோஸ்ட்லி எங்கள் பசங்களுக்கு யூஸ் பண்ணுறது இந்த ரெமெடி தான். மழை டைம் வந்துருச்சுனாலே நான் கண்டிப்பாக இதை வந்து எடுத்து ஒரு தடவை செஞ்சுட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். வேணுன்னும் போது எடுத்து யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ நல்லா வேலை செய்யும். நல்லா ஒரு குழம்பு கரண்டியோ இல்லை ஏதாவது ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம தாளிக்கிறதோ இல்லை ஏதாவது ஒன்று எடுத்து அதில் ஒரு அரை கரண்டி போல் கடுகெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நல்ல ஒரு 5-6 பல் பெரிய பெரிய பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து அப்படியே நம்ம அடுப்பை வந்து சிம்மில் போட்டு இதை வெளியே கொஞ்சம் எடுத்து இப்படி வைக்கலாம். இல்லைன்னா கரண்டி வந்து நமக்கு முழுசாக தீஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் பழைய கரண்டியாக வச்சு இதை யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது தாளிக்கிற பொருள் வந்து இந்த மாதிரி மிதமான சூட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணலாம். நான் வந்து மோஸ்ட்லி இந்த கரண்டியில் வச்சு பண்ணுறதை விட பெரிய கொஞ்சம் ஒரு கிண்ணம் போல் ஒரு பழைய கிண்ணம் இருக்குது, அதில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அதை வேணுன்னும் போது மறுபடியும் அதை சூடு பண்ணி நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். நான் தவா மேலே இப்போ நம்ம தோசை செய்கிறோன்னா டக்குன்னு அதில் வச்சோம்னா ஒரு 2 நிமிஷத்தில் அது சூடாகிடும். அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். சரி, வீடியோவில் வந்து காட்டுறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கரண்டியில் காட்டுறேன். மற்றபடி நான் சின்ன கிண்ணத்தில் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணி பூண்டு போடுறதுக்கு முன்னாடி சிம்மில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கிட்டத்தட்ட கருப்பு கலருக்கு சேஞ்ச் ஆகணும். அந்த பூண்டு முழுசாகவே நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சேஞ்ச் ஆகி வரும் அந்த கலர். அதுக்கப்புறமா தான் இந்த எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. நல்ல சில்லுன்னு ஆகட்டும். மிதமான சூடு இருக்கும்போது குழந்தைங்க தூங்கின அப்புறமா அவங்களுக்கு வந்து நெஞ்சு சளி இருந்தால் நெஞ்சிலையும், அதுக்கப்புறம் கை கால் உடம்பு வலி இருந்தால் கை கால் உடம்புலையும் வந்து தேய்ச்சி விடுங்க. ஜுரம் இருந்தால் இதை தேய்க்காதீங்க, கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும். ஜுரம் இருந்தால் தேய்க்காதீங்க. வெறும் சளி, இருமல், காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, உடம்பு வந்து டயர்டாக இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்கா ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா மட்டும் பண்ணுங்கள். ஜஸ்ட் வந்து ஃபீவர் இருந்தால் மட்டும் இந்த கடுகெண்ணையை யூஸ் பண்ணாதீங்க.
இதுக்கு முன்னாடி சொன்ன நம்ம அந்த 2 ரெமெடி வந்து ஃபீவர் இருக்கும்போதும் நீங்கள் கொடுக்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ப்ளஸ் நீங்கள் வேறு ஏதாவது மெடிசன்ஸ் கொடுக்குறீங்கனாலுமே அதை வந்து சேர்த்து கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு இது கேட்குமோ இல்லையோன்னு சொல்லி அந்த டவுட் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக. ஆனால் நான் வந்து மோஸ்ட்லி தேனில் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அந்த சளி பிடிச்சிருக்கும் போது அதோட அந்த பிரியாணி இலையை கொதிக்க வைக்கிறது வந்து ஜஸ்ட்டு இருமல் வந்த உடனே அதை மோஸ்ட்லி வந்து நான் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். உடம்பு வந்து சரியில்லைனால இதை வந்து நான் பெரியவங்களுமே வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். மூணுமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இந்த கிண்ணத்தில் தான் நான் மோஸ்ட்லி அதை வச்சுப்பேன். இப்போ இது நல்லா கொதித்து அந்த பூண்டு பாருங்கள், அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வீட்டில் வச்சுட்டு நல்லா லைட்டாக சில்லுன்னு அந்த நம்ம கை தொடுற அளவுக்கு சூடு இருக்குது இல்லைங்களா, அப்போ வந்து தொட்டு குழந்தைங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. எவ்வளோ சளி பிடிச்சிருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா வேலை செய்யும். உடம்பு வந்து ஃபுல்லாக சளியாக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னாலே நெஞ்சில் தடவி விட்டுட்டு கை கால் உடம்பெல்லாம் நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி விட்டு தூங்க வச்சுருங்க குழந்தைய. காலையில் எந்திரிச்சு பாருங்கள், சுத்தமாக சளி பிரச்சனையே இருக்காதுங்க, அவ்வளோ நல்லா வேலை செய்யும். சொன்னால் எவ்வளோ பேர் நம்புவீங்கன்னு தெரியல, ஆனால் 100% நேச்சுரலான ரெமடிஸ் நம்ம சேனலில் கிட்டத்தட்ட 7 வருஷமாக இந்த மாதிரி நேச்சுரலான புதுசாக நல்லா ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி நல்லா வேலை செஞ்ச அப்புறமா தான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரெமடிஸ்லலாம் விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே மெடிசன்ஸ் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்கிறதுக்கு சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நமக்கு பர்மனெண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதனால் யாரும் ஒரு சிலர் வந்து செய்கிறவங்க செய்வாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க.